இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் என்று கணக்கெடுக்கப்பட்டு 18,000 இந்தியர்களை திருப்பி அனுப்புகிறது அமெரிக்க அரசு. அமெரிக்க அரசே திருப்பி அனுப்பினாலும் அந்த 18,000 பேரும் இந்தியர்கள் தானா என்கிற ஆவணம் இருந்தால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று பதிலை சொல்லி இருக்கிறது இந்தியாவின் ஒன்றிய வெளியுறவுத்துறை. இந்த 18,000 இந்தியர்கள் எப்படி இந்தியாவிற்கு வர இருக்கிறார்கள்? குறிப்பாக 538 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதின் பின்னணி என்ன என்பதை இந்த காணொலியில் வாயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் தமிழ்மாறன். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 538 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக நூற்று கணக்கானோர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட கடந்த 20ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய அதிபராக donald trump பதவியேற்றார். அவர் பதவியேற்ற முதல் நாளில் 78 முக்கிய கொள்கை முடிவுகளை அறிவித்தார். 78 முக்கிய கொள்கை முடிவுகளின்படி மிக முக்கியமான கொள்கை முடிவுகளில் ஒன்றாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் குற்ற பின்னணி உடையவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். கிட்டத்தட்ட அந்த இடத்தில் ஒரு 538 பேரை கைது செய்ய வேண்டும். காரணம் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய குற்ற பின்னணி. இதை தொடர்ந்து கொலை, கொள்ளை, கடத்தல், பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட வழக்குகளில் ஜாமீனில் விடுதலையாகி உள்ள வெளிநாட்டினர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த கைது செய்யப்பட்ட 538 பேரும் யார் அப்படி என்று பார்த்தால் கொலை, கொள்ளை அல்லது பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கி ஜாமீனில் வெளிவந்த வெளிநாட்டினர். அவர்கள் அமெரிக்கர்கள் கிடையாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டினர் அமெரிக்காவில் குற்ற வழக்கில் ஈடுபட்டு இன்றைக்கு ஜாமீனில் வெளியே இருப்பார்கள். அவர்களை உடனடியாக கைது செய்ய உத்தரவிட்டு அவர்கள் மீது கைது நடவடிக்கை நடந்திருக்கிறது. பிறகு இந்த 538 பேரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். கடந்த சில மாதங்களில் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள், அதாவது இராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தப்பட்டும் வருகின்றனர். இதன்படி நூற்று கணக்கானோர் மெக்சிகோவுக்கு நாடு கடத்தப்பட்டு வருகின்றனர் அல்லது மெக்சிகோவுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு வெளியாகியுள்ள தகவலின்படி மெக்சிகோ அரசு என்ன சொல்கிறது? இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தக்கூடியவர்களை பற்றி மெக்சிகோ அரசு வட்டாரம் என்ன கூறுகிறது என்றால், கிட்டத்தட்ட அமெரிக்காவில் ஆவணங்களின்றி வசிக்கும் மெக்சிகோ மக்கள் விமானம் மற்றும் பேருந்துகளில் திருப்பி அனுப்பப்படுவதை அவர்கள் வரவேற்கிறார்கள். அதே நேரத்தில் எல்லையில் அவர்களுக்கான 9 சிறப்பு முகாமும் அமைத்துள்ளோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதாவது நீங்க அமெரிக்காவிலிருந்து வெளியே அனுப்பக்கூடிய ஆவணங்களின்றி இருக்கக்கூடிய மெக்சிகோ மக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார். குறிப்பாக எல்லை பகுதியில் நாங்கள் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை தயார் நிலையில் வைத்துள்ளோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி மெக்சிகோவுக்கு தொடர்பில்லாத மக்கள், அதாவது மற்ற நாட்டினர், இந்தியர்களோ அல்லது மெக்சிகோவில் இல்லாத மற்ற நாட்டினர் வந்தால் நாங்கள் அவர்களை திருப்பி அனுப்பிவிடுவோம், அவர்களை நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்கிற ஒரு கண்டனத்தையும் அல்லது ஒரு கோரிக்கையையும் அவர்களும் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் உள்ளே மெக்சிகோவுக்குள் செல்லக்கூடியவர்கள் மெக்சிகோ உள்ளே செல்கிறார்கள், மற்றவர்கள் வெளியே திருப்பி அனுப்பப்படுகிறார்கள். சுமார் 4.78 கோடி பேர் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக அவர்கள் கணக்கெடுத்துள்ளனர். அந்த கணக்கின் அடிப்படையில் அதிகபட்சமாக மெக்சிகோ நாட்டினர் 1 கோடிக்கும் அதிகமாக உள்ளதாக அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். மற்ற நாட்டினரை விட மெக்சிகோ நாட்டினர் அதிகமாக உள்ளே இருப்பதாகவும், இந்தியாவை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 28 லட்சம் பேரும், சீனாவை சேர்ந்தவர்கள் 22 லட்சம் பேரும், பிலிப்பைன்ஸை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியர்களை தவிர்த்து அந்த இடத்துல சீனர்களும் உள்ள இருக்காங்க பெரிய அளவிற்கு. இவர்கள் எல்லாம் சட்ட விரோதமாக குடியேறியவர்கள் கிடையாது. இதில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியே அனுப்ப அரசு முடிவு செய்திருக்கிறது. முதல் கட்டமாக ஒரு 15 லட்சம் பேரை தயார் செய்திருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னபடி அமெரிக்காவில் மெக்சிகோவாக இருந்தாலும் சரி, இந்தியர்களாக இருந்தாலும் சரி, சீனர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பட்டியலை தயார் பண்றாங்க. இந்த பட்டியலின்படி இத்தனை லட்சம் பேர் உள்ளே இருக்கிறார்கள். இதில் முதல் கட்டமாக ஒரு 15 லட்சம் பேரை அவர்கள் கண்டெடுத்து தயாரித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய லிஸ்ட் எண்ணிக்கை கையில் இருக்கிறது. அதன்படி குறிப்பாக 18,000 இந்தியர்கள் அமெரிக்காவில் சட்ட விரோதமாக தங்கியுள்ளார்கள் என்பதை கண்டுபிடித்து இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அவர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்பட போகிறார்கள். இந்திய வெளியுறவுத்துறை என்ன சொல்கிறது என்றால், குறிப்பாக இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்வால் டெல்லியில் கூறிய பொழுது, குறிப்பாக இந்தியர்கள் இந்த 18,000 பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியது கண்டனத்துக்குரியதுதான், அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே வகையில் அவர்களை அமெரிக்க அரசு திருப்பி அனுப்பினால் ஏற்றுக்கொள்ள இந்தியா தயாராக இருக்கிறது. அதாவது ஒரு வகையில் இது தவறானது என்பதை இந்திய அரசு ஒப்புக்கொள்கிறது. அவ்வாறு குடியேறியவர்களை திருப்பி அனுப்புவது சரிதான், நாங்களும் கண்டிக்கின்றோம். அதையும் தாண்டி வெளியே வரக்கூடியவர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அங்க என்ன ஒரு செக் அப்படின்னா, அப்படி வெளியே வருபவர்கள் இந்தியர்கள் தானா என்கிற ஆவணம் இருக்க வேண்டும் என்று இந்திய வெளியுறவுத்துறை மிக தீர்மானமாக இருக்கிறது. நீங்கள் இந்தியர்கள் என்று திருப்பி அனுப்பக்கூடியவர்கள் இந்தியர்கள் தானா என்கிற ஆவணத்தோடு அந்த ஆவணம் சரிபார்த்து நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று நேற்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? கிட்டத்தட்ட கட்டுமானத்திற்காக அங்க பெருமளவில் தங்கிய வெளிநாட்டவர்கள், இந்தியர்கள் உட்பட இருப்பதாக, வேலைக்கு செல்வதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த கட்டுமான தொழிலாளர்கள், அமெரிக்காவில் மிகப்பெரிய கட்டடங்கள், மிகப்பெரிய பாலங்கள், மிகப்பெரிய அலுவலகங்கள் அல்லது அமெரிக்காவில் கட்டப்படக்கூடிய மிகப்பெரிய வீட்டில் தொடங்கி எதெல்லாம் கட்டுமான பணிகள் அமெரிக்காவில் நடைபெறுகிறதோ அந்த கட்டுமான பணி, இப்ப நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மெட்ரோ மாதிரியான கட்டுமான பணிகளில் பெருமளவிற்கு தமிழர்களை தவிர்த்து வட மாநிலத்தவர் சார்ந்தவர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். மிக கடுமையான உழைப்பு தேவைப்படுகிற கட்டுமான பணி. அந்த வகையில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கட்டுமான பணியாக இருக்கக்கூடிய கட்டுமான பணிக்கு அந்த அமெரிக்காவில் சார்ந்தவர்களில் மூன்றில் ஒரு பங்கு கிட்டத்தட்ட அந்த கட்டுமான பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அல்லது இன்ஜினியர்கள் உட்பட மூன்றில் ஒரு பங்கு வெளிநாட்டவரை சார்ந்தவர்கள். தற்போதுதான் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் மிகப்பெரிய ஒரு தீ, காட்டு தீ பரவி அந்த நகரையே சூறையாடியிருக்கிறது. அந்த செய்தியெல்லாம் நம்ம ஊடகங்களை தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் அந்த கலிபோர்னியாவை கட்டி அமைக்க வேண்டும், கட்டி எழுப்ப வேண்டும். தீயால் பாதிக்கப்பட்டு வீடிழந்து நிற்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பாதிப்பை சரி செய்ய வேண்டும் என்றால் இன்றைக்கு வெளிநாட்டவர்கள், அதாவது வெளியே இருந்து நீங்கள் அனுப்பியவர்கள், வெளிநாட்டவர் என்று வெளியே அனுப்பக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களுடைய உழைப்பு தேவை. காரணம், அங்கே இருக்கக்கூடிய உழைப்பாளர்களுடைய எண்ணிக்கை போதுமானது கிடையாது. மூன்றில் ஒரு பங்கு, அதை நம்ம கவனிக்கணும். மூன்றில் ஒரு பங்கு என்றால் எந்த அளவிற்கு வெளிநாட்டினர் உழைப்பை செலுத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ட்ரம்ப் கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுக்க வேண்டும். ஆனால் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய இந்த முடிவு என்பது குறிப்பாக இந்த கலிபோர்னியாவை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு சாதகமாக இருக்காது, மிக பெரிய பின்னடைவாக இருக்கும் என்று அங்கிருக்கக்கூடிய வல்லுநர்கள், கட்டுமான வல்லுநர்கள் தங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து என்ன நடக்க இருக்கிறது? அந்த 18,000 இந்தியர்கள் மீண்டும் இந்தியாவிற்கு வரப்போகிறார்களா? ஆவணங்கள் இருக்கிறதா? ஆவணங்களோடு வந்து சேர்வார்களா என்பதை இந்த காணொலி வாயிலாக கூட மீண்டும் நாம் பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.